வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா ஆண்டி முருகன். இந்த முருகனில் வந்து என்ன மிஸ்டேக்னா அந்த மேலே உள்ள திருவாச்சி உடஞ்சிருக்கு. நம்ம அதை எடுத்துட்டு கண்டி வச்சு நம்ம புதுசாக ரீயூஸ் பண்ணுறக்காண்டி நம்ம அடிக்க போகிறோம். இது வந்து இன்னொரு சிற்பி பண்ணது, இது நான் செய்யலை. இப்போ நம்ம அந்த மேலே உள்ள பீஸை வந்து நம்ம ரம்பத்தில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு தேக்கம் பீஸை எடுத்து நம்ம கண்டி வச்சு திருவாச்சி, அதாவது நாசி தலை, மேலே உள்ளது வந்து நாசி தலை, அதை நம்ம ரெடி பண்ணணும். இந்த முருகன் வந்து பழைய முருகன், ஒரு 20 வருஷம் இருக்கும் இது செஞ்சு. ஃபுல்லாக வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க, பொத்து அடிச்சிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக கைவேலை, அந்த காலத்தில் பார்த்துருக்காங்க, கொஞ்சம் கூட மிஷின் கிடையாது. அந்த காதுகிட்ட ஓட்டை போட்டதும் கையில் தான் ஓட்டை போட்டிருக்காங்க. தமுறு அதுக்கு பேர். ட்ரில்லு வந்து இது ட்ரில்லு இல்லாமல் ஆணி மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அதை வந்து ஒரு மரத்தில் கட்டிக்கிட்டு தமுறு போடுவாங்க. அது ரொம்ப இழுக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு கயிறை இழுக்கணும். அந்த மாதிரி தான் ஃபுல்லாக கையில் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம திருவாச்சி அடித்து கம்ப்ளீட்டாக நம்ம அடித்து எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓரளவு நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ரொம்ப நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ண முடியாது, முடிஞ்சளவு நான் நல்லா கொண்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஆண்டி முருகன், ட்ரெஸ்ஸே போடாத ஒரு முருகன், அதனால தான் ஆண்டி முருகனுங்கிறாங்க. இப்போ இது வந்து எப்படின்னா அவங்க கொடுத்த ஒரு பீஸு தான். இதில் எந்த வேலையும் கிடையாது. நான் வீடியோ எடுக்கிறாண்டி எடுத்து வச்சுருந்தேன். இந்த ரெண்டு பீஸும் அவங்களுக்கு வேலை வந்திருக்கு, அதனால் ஒன்றை மட்டும் எங்கள்கிட்ட கண்டி வச்சு அடிக்க சொன்னாங்க. இது வந்து ஒரு பொம்மை, பூதம்னு வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. இது என்ன டிசைன் தெரியல, யாருக்காச்சும் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பொருசு மரத்தில் அடிச்சிருக்காங்க, தேக்கு கிடையாது. பின்னாடியும் முன்னாடியும் ரெண்டு பக்கமே இதில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. மரம் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். நிறையா பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அது பூரா நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களோட டவுட்டு பூரா நான் கிளியர் பண்ணியிருக்கேன்.